ஆளுங்க அவங்களாம் வந்து போயிட்டாங்க. சாண்ட்ராலாம் இருக்கான்னு சாண்ட்ராக்கு எதிராக பேசின வீடு தான் இது போன வாரம். ஆனால் இப்போ அவன் கீழே விழுந்துட்டானே அவன் வந்து கேட்குறான். அப்படி கமருதீன் கேட்டோடனே அவன் சொல்கிறான், ஏன்டா ஒரு பொண்ணு கீழே விழுந்துட்டா அதுக்குன்னு கேட்க தூக்க மாட்டாங்களா, செய்ய மாட்டாங்களா, நாளைக்கு எங்களை கேள்வி கேட்பாங்கடா, எங்களை அப்படி பேசுவாங்கடா, அதுக்காக தான்டா நான் போனேன் அப்படின்னும் போது அப்போ அதே இடத்துல சொல்கிறான், இதே அவள் விழுந்திருந்தாலும் நான் வந்திருப்பேன்டா, அவள் விழுந்திருந்தாலும் நான் தூக்கிறதுக்கு வந்திருப்பேன்டா அப்படின்னும் போது அன்னைக்கு அவளை எட்டு உதச்ச சபரி பண்ணும்போது எவன் வந்தீங்க, அங்கே தானடா எல்லாரும் இருந்தீங்க, ஏன் எதுக்குன்னு கூட எவனும் கேள்வி கேட்கலையேடா. அந்த டாஸ்க் முடிஞ்சோடனே வந்து கையிலடா கொடுத்தீங்க, குட் ஜாப் இல்லடா சொன்னீங்க. இதே vinoth வாய் இன்னைக்கு பேசுகிற இதே வாய் தானடா அன்னைக்கு என்னடா பேசிச்சு, அவளே கண்ணில் அடிபட்டிருக்கா, அவளை போய் பாரு பாருங்கிற கிண்டல் பண்ண வாய் தானடா அது. அந்த பாட்டை தொழில் தொழில்னு சொல்றேன், அந்த தொழில் மேலே உண்மையாக சொல்லு, அன்னைக்கு நீ அந்த வாயை வச்சுட்டு கிண்டல் பண்ணல, அதுக்கு நீ ரியலைஸ் பண்ண செஞ்சது தப்புன்னு அந்த பொண்ணா கூப்பிட்டு வச்சு உன்னை கேட்டுச்சு. அப்போ கூட நீ மென்னு முழுங்கின, சமாளிச்ச, செஞ்ச தப்ப ஒத்துக்கல. இப்போ அதே வாய் சொல்லுது, இவ விழுந்திருந்தாலும் நான் தூக்கியிருப்பேன், இவன் பண்ணியிருந்தான், இவளுக்கு நடந்திருந்தாலும் நான் கேட்டிருப்பேன், நான் அன்னைக்கெல்லாம் கேட்கலையடா எவனோ. அந்த பொண்ணு இன்னைக்குமே அந்த லைவ்ல அதை சொல்றா, இன்னைக்கு வந்து vinoth என்னை இப்படி பேசுறாரு பண்றாரு, அன்னைக்கு என் கண்ணில் அடிப்பட்ட போது இவரும் தானடா அப்படி பண்ணாரு கமருதீன். அப்போ வந்துட்டு நான் அதை பெருசா ஆக்கவே இல்லையே, நான் பெருசாக்கணும்னா சபரி விஷயத்தெல்லாம் எவ்வளோ பெருசாக்கிருக்கணும்னு சொல்றா அந்த பொண்ணு அழறா, எனக்கு நடக்கும்போது எவனுமே கேட்கலையே அப்படின்னு. இப்போ சபரி விஷயத்தை பெருசாக்கி இருக்கணும்னா நான் எவ்வளோ பெருசா அதான் சொல்றேன். ஒரு அக்ரெசிவாக ஒரு டாஸ்க் நடக்குதுன்னா ஆப்போசிட்ல இருக்கவங்க அது ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை எடுத்துக்கிட்டா பிரச்சனை இல்லை, அதை விக்டீம் பிளேக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா, அதை வந்து சிம்பத்தி கேமாக கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா அது அவங்களோட கேம் பிளே, அதை தப்பு சொல்ல முடியாது. ஆனால் அதில் டீம் தான் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இவங்க நிஜமாவே சிம்பத்தி பிளே ஆடுறாங்களா, நிஜமாவே அங்கே தப்பு நடந்துச்சா, இல்லை ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போட யார் ஆடினது பார்த்தா அந்த பொண்ணு ஒவ்வொரு கேம்லையும் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போட ஆடி இருக்கா. அது சபரி கூட ஆடின ஆட்டமாகட்டும், விக்ரம் கூட ஆடின ஆட்டமாகட்டும், எஃப்ஜே கூட அவன் நடந்த விஷயங்கள் ஆகட்டும், ஒரு கேமுக்காக அவன் கலாய்ச்சதாகட்டும், அவன் பேசினதாகட்டும், அவளை திருப்பி திருப்பி டார்கெட் பண்ணும்போது அவன் நடந்துக்கிட்ட விதமாகட்டும், இப்போ கமருதீன் டாக்ஸிக்காக நடந்துக்கிட்ட விஷயங்கள் ஆகட்டும், எல்லாத்தையுமே அவன் கேம் அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பில் அவன் எடுத்துக்கிறான் போது அந்த தெளிவோ இந்த கட்ஸோ தைரியமோ எவனுக்குமே இல்லைன்னு சொல்லும் போது, ஆம்பளையாக இருக்கிற வினோத்தோ விக்ரமோ சபரி எவனுக்குமே இல்லைன்னு சொல்லும்போது ஒரு பொண்ணுக்கு இருக்கிற அந்த விஷயந்தான் உங்களுக்கு இடிக்குது குத்துதுன்னா அது எப்பயுமே நான் சொல்கிறது தான். அப்போ இன்னைக்கு சாண்ட்ராக்காக இப்படி தக்கா அப்படியே சொம்பு தூக்கிட்டு இருக்க சபர் மாத்திரை எடுத்துட்டு வந்து கொடுக்கறது என்ன, தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்கறது என்ன அப்படின்னீங்களடா. அந்த பொண்ணு 2 வாரம் அப்போ வந்து சபர் கரெக்டாக சொல்றா பாரு, ஏன் கண்ணில் அடிபட்டு இருக்கும்போது அந்த வீடு யாருமே எனக்காக நிக்கலடா, நான் வந்துட்டு சபரியை தனியாக கூப்பிட்டு கேட்டேன், ஏன்டா இப்படி பண்ண சபரி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதே வினோத்தை என்னையும் கிண்டல் பண்ணியிருக்காருதா அப்படின்னும் போது எனக்காக யாருமே நிக்கலையே, இப்போ சாண்ட்ரா கண்ணும்போது மட்டும் மொத்த வீடும் நின்று நான் செஞ்சது மட்டும் தப்பு தப்புன்னு சொல்கிறாங்களே, ஓகே நான் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருந்தேன், நான் வந்து கேமுக்காக பண்ணியிருந்தாலும் அதை நான் கொஞ்சம் வந்து பார்த்து பண்ணியிருக்கணும், நான் கொஞ்சம் ஹாஷாக தான் நடந்துக்கிட்டேன் அப்படின்னு அவர் ரியலைஸ் பண்ணுற இடத்துல இப்போ சாண்ட்ராவோட உச்சப்பட்ட கேமாக அவங்க அந்த கேம் ப்ளே பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட பாருக்கு அவங்க பண்ணது துரோகம் தான். அவ சொன்ன ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து அந்த கேமுக்காக யூஸ் பண்ணுது. கமருதீன் அன்னைக்கு பண்ணது தப்புன்னா இன்னைக்கு சாண்ட்ரா பண்ணதும் தப்பு தான். எப்போ அவள் முதுகில் எல்லாரும் தான் குத்துறீங்க அப்படின்னு சொல்லும்போது யாரை தான் அந்த வீட்டில் நம்புவா?
அப்படின்னா இந்த இடத்துல vinoth கேள்வி கேட்க போறேன்னு கமருதீன் vinothக்கு சமாதானம் தான் சொன்னானே தவிர, பாரு வந்து நான் தாண்டா அவகிட்ட போய் கெஞ்சனை பேச சொல்லி, அவள் என்ன வேணான்னு தான் சொன்னா, அவள் கேமுக்காக தான் இருந்தா, நான் தான் பேச சொல்லி கெஞ்சனன்னு இவன் சொல்லலை. ஸ்ட்ராங்காக அங்கே போய் ஃப்ரெண்டை சமாதானப்படுத்திடுறான். அரோரா வந்துட்டு வின் பண்ணா அரோராவை தூக்கி கொஞ்சுறான். இங்கே வந்து இவளுக்கும் சமாதானம் சொல்கிறான், நீ நல்லவனா கெட்டவனானே தெரில, உன்னை அந்த பொண்ணு நம்புறா, அது அவ தலையெழுத்து, ஓகேவா? ஆனால் கேம் பெர்ஸ்பெக்டிவ்னு வரும்போது எப்போ அவன் கூட சேர்ந்தாலும் அப்பயே அவன் கேம் போயிடுச்சுன்னு அன்றைக்கே சொல்லிட்டேன். ஸோ இன்னைக்கு அவன் செஞ்ச எல்லா தப்புக்குமே அவன் தப்பே செய்யலை. அவன் கமர் நல்லவன் தான். பாரு பேச்சை கேட்டு தான் அவன் அப்படி பண்ணான், பாரு பேச்சை கேட்டு தான் அவன் ட்ரிகர் ஆனான். பாருவால தான் அவன் கேம் போக போகுது, பாருவால தான் அவன் லைஃப் போக போகுது, பாரு தான் கலகம் பண்ணுறா, அவன் கலகவதிடா, அவன் இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிறதே இவன் தான். என்னவோ கமருதீன் வந்து இவனுக்கு பிள்ளையாட்டமும் இவன் அவனுக்கு அப்பனாட்டமும் பேசுகிறான். அவன் நிலைமைக்கு வந்ததே அவன் உன்னால தான், உன்னால தானா. ஏன்பா அந்த சாண்ட்ரா கமருதீனை தான் சொன்னான், அந்த பொறுக்கி பாருன்னு பருவையும் சொன்னான். ஆனால் அந்த இடத்துல அதை திருப்பி சொல்லி அதை ட்ரிகர் பண்ணது அவன் கமருதீன் தான். அப்போ வந்து காமத்தில் தானே, அப்போ நீங்கள் மட்டும் புள்ள பெற்றுக்கல ரெண்டுலாம் வார்த்தைங்களை விட்டு அது உன் ஃப்ரெண்டு தான். அவ இத்தனைக்கும் அவள் ஸ்டாப் பண்ணு ஸ்டாப் பண்ணு, மெதுவாக பேசாத பேசாத, ஒருமையில் பேசாதன்னு அவள் கட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தா. உன் ஃப்ரெண்டு வாய்க்கோப்பு எடுத்து போய் பேசினா அதுக்கு அவன் என்ன பண்ணுவான், அவன் எங்கே ட்ரிகர் பண்ண, அவளை கேட்க சொன்னான். அவன் தான் பார்வையும் ட்ரிகர் பண்ணி விட்டான். இன்ஃபேக்ட் என்ன இப்படி சொல்றீங்க, அவளை இப்படி சொல்றீங்க, அப்போ நீ மட்டும் ரொம்ப ஒழுங்கா, நீ மட்டும் என்ன குடும்ப நடத்தலை அப்படின்னு பேசுறது மொத்தம் உன் ஃப்ரெண்டு. ஆனால் நீ என்ன சொல்ற? நான் சொன்னேன் ஏற்கனவே ஒரு விஷயம் வந்தப்போ கூட அமித்தும் vinothும் கமருதீனுக்கு தான் பேசியிருப்பாங்க அந்த பொண்ணுக்கு. அவன் அமித் அவன் ஒரு பக்கம் வளரிட்டு இருக்கான் வெளில போயிட்டு, ரைட்டா? ஸோ எல்லாருமே வெளில போயிட்டு பாரு சைடு தான் கேம் போயிருக்குன்ற ஒரு பொறாமையில் பொச்சரிப்பில் அதை தாங்க முடியாத அந்த வன்மத்தில் கொட்டிட்டு இருக்க இந்த விஷயங்கள்லாம் இப்போ மொத்தமாக சேர்ந்து அவன் மேலே மொத்தமாக அது வந்து ஒரு மாதிரி அவளுக்கான டாக்ஸிக்காக மாறிடுச்சின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு ரொம்ப டல் ஆயிட்டா, ரொம்ப டவுன் ஆயிட்டா. இன்னும் வீக்கெண்டில் வேறு அவளை எந்த அளவுக்கு வச்சு செய்ய போகிறாங்கன்னு தெரில. எதுவுமே வேணாம், இந்த விஜய் தந்திரி மாதிரி பேசாமல் அவளை அமுச்சு விட்டுருங்க. அவள் கம்முனாவது வீட்டுக்கு போயிடுவா. நீங்கள் அசிங்கப்படுத்தி உங்கள் டிஆர்பிக்காக அவளை நிற்க வச்சு அசிங்கப்படுத்தி கேள்வி கேட்டு நீங்கள் பண்ணுறதுக்கு பேசாமல் அவளை அமுச்சாவது விட்டுருங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எனக்கு புரியல. நான் இந்த வீக்கெண்ட் எபிசோடே பார்ப்பனான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு பார்க்கறதுக்கான தைரியம் இல்லை. இது ரொம்ப ஒஸ்ட்டாக தான் போகுது. ஸோ நீங்கள் அனுப்பணுன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் சொன்ன மாதிரி சபரியிலேருந்து, விக்ரம்லேருந்து, அவங்க கமருதீன்லேருந்து, அதுக்கப்புறமா நீங்கள் பாருக்கு வாங்கன்னு வேணான்னு சொல்ல. அதுக்கப்புறம் இந்த அரோரா பண்ணாலே ஒரு விஷயம், அவெல்லாம் பண்ணாததை தான் பாரு ஒரு கிஸ் பண்ணது தான் உங்கள் மானம் போயிடுச்சு, உங்கள் எத்திக்ஸ் போயிடுச்சா எனக்கு தெரியல. அவள் கேமை ஷைன் பண்ணணும்னு அந்த அப்பாவி பையனை எவிக்ட் பண்ணி விட்டீங்க. அவன் உள்ளே வர்றதுக்கு இவன் வெயிட் பண்ணுவாளோ, உள்ள அந்த அப்புறம் திருப்பி இழுத்து வச்சு நாலு கிசு கொடுப்பாளோ எனக்கு தெரியாது. அப்போ அவெல்லாம் உத்தமின்னு பட்டம் கட்டுறதுக்கு இவளை தப்புன்னு சொல்லி ஒரு பட்டம் கட்டி அனுப்ப போறீங்க. ரைட் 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 ராயல் யாருக்குன்னா செலிப்ரிட்டிஸ்க்கு, பிரஜன் மாதிரி ஆளுங்களுக்கு, மீடியாவில் 15 வருஷம் 20 வருஷம் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ்க்கு, தீபக்கோட ஃப்ரெண்டுக்கு, ஹோஸ்டோட ஃப்ரெண்டுக்கு, அவங்க ஒய்ஃபுக்கு. ஆனால் பாருக்காக கேட்க யாரும் கிடையாது. ரைட்டா? அப்படி தான் அந்த ஷோ போகுது. Thank you guys.